எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு ஆஸ்கர் விருதுகள் விழாவில் இந்தியாவின் பங்கு சற்று அதிகமாகவே உள்ளது. விருது வழங்கும் நபராக கலந்து கொண்ட பிரியங்கா சோப்ரா தனது உடையாலும் நகையாலும் விழாவிற்கு வந்தவர்களை அதிகமாகவே கவர்ந்தார். அதே போல வேறு சிலரும் இந்த ஆஸ்கர் விழாவில் இந்தியாவின் பங்கை உயர்த்தி பிடித்துள்ளனர். அவர்களை பற்றி பார்க்கலாம். ஆஸ்கர் விருதுகள் விழாவில் விருது வழங்கும் நபராக இந்திய நடிகை பிரியங்கா சோப்ரா கலந்து கொண்டார். இதன் மூலம் இந்திய ரசிகர்கள் பலரையும் ஆஸ்கர் விருது விழா நிகழ்ச்சியை பார்க்க வைத்திருக்கின்றார் பிரியங்கா. மேலும் ஆஸ்கர் தொடர்பான கூகுள் தேடல்களில் இரண்டாவது இடத்தையும் பிரியங்கா பெற்றுள்ளார். ஆஸ்கர் விழாவில் சிறந்த படத்தொகுப்பிற்கான விருதை மார்க்ரெட் சிக்ஸலுக்கு பிரியங்கா வழங்கியிருந்தார். அதே போன்று இந்தோ பிரிட்டிஷ் வம்சாவளி இயக்குனர் ஆஷிப் கபாடியா சிறந்த டாக்குமெண்ட்ரி படத்திற்கான ஆஸ்கர் விருதை வென்றார். ஆஷிப் இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு குடிபெயர்ந்த முஸ்லிம் குடும்பத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறந்த துணை நடிகைக்கான தேர்வு பட்டியலில் இடம் பிடித்த கதே வின்ஸ்லெட் அலிசியா விகாண்டர் தேர்வானதால் ஆஸ்கர் வாய்ப்பை நழுவவிட்டார். எனினும் விழாவில் கதே அணிந்து வந்த இந்திய நகைகள் அனைவரின் பார்வையும் அவர் மீது திரும்ப வைத்தது. கதேவின் இந்த புகழுக்கு இந்திய நகை வடிவமைப்பாளர் நீரவ் மோடியே காரணம். இதுகுறித்து கதே, நீரவ் மோடியின் நகைகள் புதுமையுடனும் உயர்ந்த படைப்பாற்றலுடன் திகழ்கின்றன. பெண்மையை வெளிப்படுத்தும் நவீன நகைகள் எனக்கு மிகவும் பிடித்தமானவை என்று கூறியுள்ளார். இந்தியாவின் சிறந்த நகை வடிவமைப்பாளர்களில் ஒருவரான நீரவ் மோடி தனது வியாபாரத்தை மும்பை, டெல்லி தவிர ஹாங்காங், நியூயார்க்கிலும் விரிவுபடுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களை தவிர கோவையை சேர்ந்த கோட்லங்கோ லியோன் தனது பங்கிற்கு திரைப்பட தொழில்நுட்பத்திற்கான ஆஸ்கர் விருதை வென்று பெருமை சேர்த்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள சோனி இமேஜ் ஒர்க்ஸ் நிறுவனத்தில் லியோன் தற்போது பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.